பஞ்சாயத்துன்னு போய் நீங்கள் உட்காரும் பொழுது அங்கு பல பேர் பல விதமாக பேசுவாங்க. அது எல்லாமே வந்து மனசுக்குள்ளே ஒரு காயமாக அவருக்கு இறங்கியிருக்குமோ என்னமோ தெரியல. ஸோ அங்கு பேசப்பட்ட ஒரு வார்த்தையை தான் மனசில் வச்சுட்டு ஒரு தயாரிப்பாளரை சொன்னாரா அல்லது பாண்டியராஜ் மாதிரி யாராவது இயக்குனரை சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. தனுஷை அவர் சொல்லியிருக்கலாம்ங்கிறது பல பேருடைய யூகம். அந்த யூகத்துலையும் தவறு இல்லை. ஏன்னா தனுஷ் அவரை வச்சு ஒரு 2 படம் கொடுத்துருக்கிறாரு. அந்த 2 படத்துக்குமே சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சியில் தனுஷனுடைய பங்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எங்கேயாவது சொல்லி அது காது வழியாக அவருக்கு வந்து அதில் ஹர்ட் ஆகி பேசினாரா என்னன்னு தெரில. பட் சிவகார்த்திகேயன் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய பெருமையை அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு முகவெட்டு வேணும். அது வந்து சிவகார்த்திகேயன்ட்ட இருக்குது. அதை தாண்டி அவர்கிட்ட இருக்கிற ஒரு இயல்புத்தன்மை அது வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தார். அவரை எல்லாருமே வந்து ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டுருக்கலாமே தவிர அவரே ஜம்ப் பண்ணி போனது தான் நிறைய. ஒரு பக்கம் தனுஷ் ரசிகர்கள் பயங்கரமாக சண்டை போடுறாங்க, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அதுக்கு முட்டு கொடுக்குறாங்க. இந்த தேவையில்லாத சண்டையை அவர் ஒரு 2 நிமிஷத்தில் கிரியேட் பண்ணி விட்டு போயிட்டாரு.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சிவகார்த்திகேயன் தற்பொழுது எது பண்ணாலுமே வைரலாக தான் இருக்கார். கொஞ்சம் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி விடுறாரு. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு பேச்சு பேசினார். கொட்டுக்காளி ஆடியோ லான்ச்சில் ஒன்று பேசினார். அந்த பேச்சு தற்பொழுது சமூக வலைதளத்தில் ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. அதாவது நான் என்னால் முடிஞ்ச சினிமாவில் எல்லாரையும் வளர்த்து விட ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஐயோ நான் யாரையும் பண்ணலைங்க, ஏன்னா என்ன இப்படி சொல்லி சொல்லி பழக்கப்படுத்திட்டாங்க, என்னால் தான் ஒருத்தர் வளர்ந்தாருன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் பத்திக்கிச்சு நெருப்பு. ஸோ அவர் யாரை சொல்ல வராரு அப்படின்னு எடுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா?
இல்லை, பொதுவாக சிவகார்த்திகேயன் வந்து மேடையில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுவார். அவருடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணமே அவருடைய மேடை பேச்சு தான். இப்போ ஒரு நிகழ்ச்சி தொகுத்து வழங்கும்போது அது யார் மனதும் புண்படுத்தாமல் அதை பண்ணணும்னு நினைப்பார். இன்னொன்று, ஒரு மேடையில் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுங்கிறது மிகப்பெரிய சவால். ஏன்னா பலதரப்பட்ட மனிதர்களை நீங்கள் ஒரு மேடையில் ஏற்றுவீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. எல்லாரையுமே மனம் கோணாமல் ஏற்றி மனம் கோணாமல் இறக்கணுங்கிறது தான் டாஸ்க்கு. அப்போ இவ்வளவு ஆண்டு காலம் அவர் தொலைக்காட்சியில் இருந்தப்பையும் சரி, அல்லது இத்தனை படங்களில் நடித்து பல விழாக்களை அவர் பார்த்தப்பையும் சரி, ஒருபோதும் தன் வார்த்தைகளில் யாரையுமே அவர் காயப்படுத்தினவர் கிடையாது. ரொம்ப கவனமாக இருப்பார் அதில். அதே மாதிரி சர்ச்சையை அவர் கிரியேட் பண்ணதும் கிடையாது. எப்போவாவது ஒரு முறை அவர் பேசுனது அவரை அறியாமல் வார்த்தைகள் வந்து அது ஒரு சர்ச்சையாக கிரியேட் ஆகிருக்குமே தவிர, அவராக வந்து ஒரு சர்ச்சையை நம்ம கிரியேட் பண்ணணும், அதன் மூலம் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தேடிக்கணும்னு நினைக்கிற மனிதரே கிடையாது சிவகார்த்திகேயன். ஆனால் இந்த முறை வந்து அவர் ஏதோ இந்த பர்பஸாகவே சொன்ன மாதிரி எனக்கு தெரியுது. அதுக்கு காரணம் வந்து இப்போ பல பேர் சோசியல் மீடியாவில் அவர் தனுஷ் தான் சொல்லிட்டாருன்னு சொல்லி இறங்கி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பட் அவர் தனுஷை மட்டுமே சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. தனுஷும் வந்து வெளியில் என்னால் வளர்ந்த பையன்தான் அவர் அப்படின்னு எங்கேயுமே அவர் பேசுனதாக எனக்கு தெரியல.
ஜாடை மாடையாக கூட அவர் பேசலை. அப்போ அவர் எப்படி தனுஷை சொல்லியிருக்க முடியுங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரி நிறைய காயத்தை கொடுத்துருக்கு சிவகார்த்திகேயனுக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பஞ்சாயத்துன்னு போய் நீங்கள் உட்காரும் பொழுது அங்கு பல பேர் பல விதமாக பேசுவாங்க. அது எல்லாமே வந்து மனசுக்குள்ளே ஒரு காயமாக அவருக்கு இறங்கியிருக்குமோ என்னமோ தெரியல. ஸோ அங்கு பேசப்பட்ட ஒரு வார்த்தையை தான் மனசில் வச்சுட்டு ஒரு தயாரிப்பாளரை சொன்னாரா அல்லது பாண்டியராஜ் மாதிரி யாராவது இயக்குனரை சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. தனுஷை அவர் சொல்லியிருக்கலாம்ங்கிறது பல பேருடைய யூகம். அந்த யூகத்துலையும் தவறு இல்லை. ஏன்னா தனுஷ் அவரை வச்சு ஒரு 2 படம் கொடுத்துருக்கிறாரு. அந்த 2 படத்துக்குமே ஒரு பெரிய தொகையை அவர் இன்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கிறாரு. சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சியில் தனுஷனுடைய பங்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எங்கேயாவது சொல்லி அது காது வழியாக இவருக்கு வந்து அதில் ஹர்ட் ஆகி பேசினாரா என்னன்னு தெரில. பட் சிவகார்த்திகேயன் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய பெருமையை அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான வேலைகளெல்லாம் எப்போவுமே இருக்க மாட்டார். ஏன்னா சில பேர் மேடையில் மைக்கை பிடிக்கும் போதே கான்ட்ரவர்சி பண்ணி எப்படியாவது நம்ம கொடி கட்டி பறந்துடணுங்கிற பிளான்லேயே வந்து மைக்கை பிடிப்பாங்க. அது நமக்கு கண்கூடாக தெரியும். ஆனால் இவர் வந்து அப்படிப்பட்டவரே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது ஏன் இப்படி ஒரு வார்த்தையை பேசினார், இவ்வளோ பெரிய சர்ச்சையை ஏன் கிரியேட் பண்ணாருங்கிறது தெரில. அவர் யார் குறித்து சொன்னாருங்கிறது அவர் மனசாட்சிக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம்.
இப்போ சிவகார்த்திகேயன் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, ஒரு அதிவேகமாக அவரோட உழைப்பு பெரிதளவில் இருந்தது, அதிவேகமாக அவர் வளர்ந்துட்டாரு, அந்த வளர்ச்சி நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பொறாமை நோக்கத்தில் மற்றவங்கெல்லாம் சிவகார்த்திகேயன் அணுகுறாங்களோ சார்?
இல்லை, ஒரு பொறாமை நிச்சயமாக இருக்கும் இண்டஸ்ட்ரியில் வந்து. இப்போ சிவகார்த்திகேயன் வந்து ஒரு சாதாரண காம்பியராக இருந்தார். பல நேரங்களில் இப்போ ஜெயம் ரவி சொன்னதாகவே நமக்கு ஒரு தகவல் உண்டு. ஒரு முறை சிவகார்த்திகேயனுக்காக அப்படியே எல்லாருமே காத்திருந்து மீடியாக்கள்லாம் காத்துட்டு இருக்கும்போது, என்ன பேட்டி எடுக்க வந்த பையன் பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள், எப்படி இப்படி நிற்கிறாங்க பாருங்கங்கிற மாதிரி ஏதோ ஒரு கமெண்ட்டை அடித்ததெல்லாம் தகவல் உண்டு. ஸோ அப்போ அந்த ஆத்திரமும் பொறாமையும் மனசுக்குள்ளே நிறைய பேருக்கு இருக்குது. திடீர்னு வந்தான், திடீர்னு வந்தான், இப்படி போய் எங்கேயோ போயிட்டானே அப்படின்னு புலம்புற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் அதை எல்லாமே வந்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு அவர் தான் உண்டு தன் வளர்ச்சி உண்டுன்னு இருந்தவர் தான் சிவகார்த்திகேயன். இன்றைக்கி ஏன் அப்படி போய் மாட்டிக்கிட்டாருன்னு தெரில. நிஜமாவே இது வந்து அவருடைய லைஃப்பில் ஒரு பெரிய கரை தான். இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை அவர் கிரியேட் பண்ணியிருக்கக்கூடாது.
இப்போ என்னதான் இருந்தாலும் தனுஷ் அவர்கள் வாய்ப்பு கொடுத்தாரு, அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தினால இந்த இடத்துக்கு வந்தார், அது மறுக்க முடியாது சார். இருப்பினும் அவர்
இல்லை, நான் நீண்ட காலமாக இங்கே சொல்கிறது என்னென்னா, யாரும் யாரையும் வளர்த்து விட முடியாது. அது அவரவர் திறமையும் தகுதியும் மக்கள் கொடுக்குற அங்கீகாரம் தான். இப்போது நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சத்யராஜ் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவருக்கு இல்லாத இன்ஃப்ளூயன்ஸே இங்கே கிடையாது. அவர் நினச்சாருன்னா யாரை வேணாலும் ஓவர் the phone contact பண்ணலாம். அப்படிப்பட்டவரே சிபிராஜை வளர்க்க முடியலையே. சிபிராஜ்கிட்ட இல்லாத பணமா, அவங்க அப்பாட்ட இல்லாத புகழா, கான்டாக்டா ஏன் வளர்க்க முடியல? இந்த பக்கம் சாந்தனு அவ்வளோ பெரிய டைரக்டர், அவங்க அப்பா இந்தியா முழுக்க ஒரு மிக முக்கிய டைரக்டராக ஒரு காலத்தில் கருதப்பட்டவர். ஏன் ஒரு பையனை வளர்க்க முடியல? அப்போ இதையெல்லாம் தாண்டி மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு முகவெட்டு வேணும். அது வந்து சிவகார்த்திகேயன்ட்ட இருக்குது. அதை தாண்டி அவர்கிட்ட இருக்கிற ஒரு இயல்புத்தன்மை அது வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தார்.
அவரை எல்லாருமே வந்து ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டுருக்கலாமே தவிர அவரே ஜம்ப் பண்ணி போனது தான் நிறைய.
புரியுது.
ஸோ அதையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பட் இந்த இடத்துல அதுதான் இவ்வளோ பெரிய பேச்சையும் இவ்வளோ பெரிய விவாதத்தையும் இன்றைக்கி ஒரு தமிழ்நாடு முழுக்க கிளப்பி விட்டுருக்கிறார். ஒரு பக்கம் தனுஷ் ரசிகர்கள் பயங்கரமாக சண்டை போடுறாங்க, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அதுக்கு முட்டு கொடுக்குறாங்க. இந்த தேவையில்லாத சண்டையை அவர் ஒரு 2 நிமிஷத்தில் கிரியேட் பண்ணி விட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது தான் பெரிய வருத்தமாக இருக்குது.
அது இருப்பினும் சார், சிவகார்த்திகேயனுடைய கடின உழைப்பால் தான் இங்கே முன்னேறிக்கிறார், எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார். இருந்தாலும் தனுஷ் அவர்கள் வாய்ப்பு கொடுத்ததா இவர்கள் முணுமுணுக்கும் போதெல்லாம் அவர் ஆஃபீஸுக்கு எதிரே இவர் ஆஃபீஸ் போடுறது அப்படிங்கிற ஒரு டாக்கெல்லாம் வந்தது இல்லை. அதுதான் இவர்களுக்குள்ளே இருக்க அந்த கருத்து மோதலை வந்து மேலும் உறுதிப்படுத்துதோ?
இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப இயல்பாக நடக்கிற விஷயங்க. ஒரு ஆஃபீஸ் போடுறது ஒரு பெரிய விஷயமா?
எதிர் எதிர் வீட்டில் ஒரு லேண்ட் வாங்கிட்டா அவன் பண்ணிட்டா அதனால் நான் பண்ணிட்டேங்கிற ஒரு கோவம். அந்த
ஏங்க, ரஜினி வீட்டுக்கு பக்கத்திலே தனுஷ் வீடு வாங்கினாரு, இப்போ அது தப்பு இல்லையா? அப்படி நம்ம சொல்ல முடியுமா? அது ஒரு கனவு, அவ்வளோதான். அது மாதிரி இவருக்கு ஒரு இடம் கிடச்சிருக்கு. நல்ல இப்போ ஒரு இடம் வேணும்னா இப்போ நடிகரே போய் ஒவ்வொரு இடமா இறங்கி இறங்கி தேடிட்டு இருப்பாரா என்ன? ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவார், மேனேஜர் பார்ப்பார், பிஆர்ஓ பார்ப்பார், சார் இந்த இடத்துல ஒரு ஆஃபீஸ் இருக்குது சார், இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, இவ்வளோ வாடகைன்னா சரி நல்லா இருந்தால் பாருங்கள், கார் நிறுத்த இடம் இருக்கா, மற்ற மற்ற வசதிகள் இருக்கா, மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வராமல் இருக்கா, இவ்வளோ கேள்வியும் கேட்டு ஓகேன்னுவாங்க, அவ்வளோதான்.
புரோக்கரை விட்டு
இதில் எதிரில் வந்து அவர் ஆஃபீஸ் இருக்கா இவர் ஆஃபீஸ் இருக்கான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ அப்படி அமைஞ்சதாக தான் இருக்குமே தவிர இதில் வந்து இது அவர் மீது மேலும் வெறுப்பை தூண்டுவதற்காக தான் இந்த மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே என்னவோ தெரியல.
ஓகே சார், இவர்கள் வேணால் வெறுப்பை உண்டு பண்ணிட்டோம் சார். அவர் அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் வரக்கூடிய அந்த நபர்கள் அந்த கேஸ்ட் குழுலாம் பார்க்கும்பொழுது சிவகார்த்திகேயன் ஒரு பெரிய இடத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் தெரியுது சார். இந்த படத்துல அந்த ஆடியோ லான்ச்லேயே வந்து மிஸ்கின் பேசின பேச்சு, அவர் எதையாவது பேசிட்டு போயிடுறாரு. இப்போ வந்து பாஷா பாருன்னு முத்தம் கொடுக்குறாரு, திடீர்னு பார்க்குறாரு நான் காலில் விழுந்தேங்கிற ஒரு அவர் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே ஒரு மாதிரி அருவருக்கத்தக்கமாக மாறி வருது. மிஸ்கினுக்கு உண்மையிலேயே பேச தெரியலையாங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா சார்? இன்றைய பேச்சை பார்த்தீங்களா?
அதான் சில பேர் சொல்லுவாங்க, இவன் படித்த முட்டாள், இவன் படிக்காத முட்டாள்மாங்க. இவர் ஒருவேளை படித்த முட்டாளாக மாறிட்டு இருக்காருன்னு தெரியல. ஏன்னா இப்போ மிஸ்கின் மாதிரி பெரிய படிப்பாளி உலகத்திலே கிடையாதும்பாங்க. அவ்வளோ படிச்சுட்டே இருப்பார், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுட்டு இருப்பார், ஒரு ஷார்ட் பிரேக்கில் படிப்பார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் படிப்பார் அப்படின்னு அவ்வளவும் அவரை பற்றி சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பாத்ரூமில் வந்து அவ்வளோ புத்தகங்களை அடுக்கி வச்சுருக்கிறாரு. ஒரு புத்தகத்தை படிப்பார், அதை பாதியிலே அப்படி கவுத்து வச்சுட்டு இன்னொரு புத்தகத்தை எடுப்பார், அதை அப்புறம் பாதியில் கவுத்து வச்சுட்டு இன்னொன்று எடுப்பார், அப்புறம் முதல்ல இருந்து இதை எடுப்பார். இப்படி வந்து கலவையாக படிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் பாத்ரூமில் போனீங்கன்னா பல புத்தகங்கள் அப்படியே குப்புற குப்புற இருக்கும்லாம் சொல்கிறாங்க.
சந்தான காமெடியில் உள்ள பாத்ரூம்ல உட்காந்து புக்கு படிச்சுட்டு போறியா அந்த மாதிரி சொல்கிறீங்க சார்.
இல்லைங்க, அப்படி ஒரு படிப்பாளின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ பெரிய படிப்பு ஏற ஏற உங்களுக்கு மூளை பக்குவமாக தானே மாறும். நீங்கள் சாதாரண ரோட்டில் போகிறவன் பேசுகிற மாதிரி, குடிகாரன் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய அசிங்கம். அப்போது மிஸ்கினை ரசிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, மிஸ்கின் படத்தை ரசிக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. இப்போ அவங்களையே ராங்காக வழி நடத்துகிறீங்க. இப்போ தவறாக இப்போ ரூடாக பேசுகிற மிஸ்கினை பார்த்துட்டு அடடா இது கொஞ்சம் நல்லா தானே இருக்குது, இப்படி நம்ம ஒரு ரூட்டை பிடிப்போமேன்னு எவனா பிடிச்சான்னு வைங்களேன், அது உங்களை பிடிச்ச பாவம். ஒருத்தனை தவறாக நீங்கள் ஏன் உருவாக்குறீங்க? இப்போ உங்கள் படம் ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்குது, அப்போ உங்கள் பேச்சும் அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கணும்ல, அது ஏன் இல்லைங்கிறது தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. நீண்ட காலமாக வந்து இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே பண்ணிகிட்டு இருக்காரு. எப்போவுமே மிஸ்கின் ஒரு மேடையில் ஏறினாருன்னா மறுநாள் அது வந்து எல்லாத்துலேயும் ஒரு பெரிய சர்ச்சையாக வரணும், அது ஒரு வைரலாக மாறணும்னு அவர் நினைக்கிறார். அப்போ இவருக்கும் நாளாந்தர பேச்சாளர்களுக்கு என்ன வித்தியாசம்? பல பேரை நம்ம பார்த்துருப்போம், ஆடியோ லான்ச் நடந்தாலே வந்து மைக்கை பிடிப்பாங்க, ஏதாவது ஒரு ஏழரை இழுக்கணும்னே பேச ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட கூல் சுரேஷ்னு வச்சுக்கிங்களேன், ஒரு நாகரிகமான கூல் சுரேஷாக மாறிக்கிட்டு இருக்கார் மிஸ்கின், அவ்வளோதான்.
நாகரிகமான கூல் சுரேஷ்.
ஆமாம்,
ஓகே சார். இப்போ அவர் அந்த பேசின பேச்சுகளில் இந்த படம் ஐ மீன் நான் இந்த படத்தும் போது நான் அவரை திட்டி அனுப்பிட்டேன். ஐ மீன் ஒரு கர்வமான ஒரு இயக்குனர் நினச்சிட்டேன். படத்தை பார்த்ததுக்கப்புறம் என்ன செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னோடு நிப்பாட்டாமல் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ண நான் தெரு தெருவாக போவேன், இப்படியெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு ஆரோக்கியமாக சொன்னா பரவாயில்ல. நான் நிர்வாணமாக ஆட சொன்னால் கூட ஆடுவேன் அப்படின்னா இது எப்படி இப்போ அது வந்து எப்படி இருக்குன்னா, நிர்வாணமாக ஆடினா வந்து விளம்பரப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கையும் ஒரு தவறான வழிகாட்டுதலாக இருக்குல்ல சார் இந்த பேச்சு.
இல்லை நிர்வாணமாக ஆடியான்னு ஒன்றும் நீங்கள் அவர் பேசிட்டு போகிறாருல்ல, ஒரு நாள் நிர்வாணமாக ஆடுங்க பார்க்குறோன்னு சொல்லி பிடிச்சி லாக் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இனிமேல் அது மாதிரி பேச மாட்டார். இவர் நிர்வாணமாக ஆடினா அந்த படம் ஓடிடுமா? இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அந்த படத்தை பார்க்கலன்னா நான் நிர்வாணமாக ஆடுவேன் அப்படிங்கிறாரு. மிஸ்கின் நிர்வாணமாக ஆடினா அந்த படம் ஓடிடுமா? அப்போ படம்ங்கிறது அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அதுக்குன்னு ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. நல்லா இருந்தால் அது தானாக ஓட போகுது. தமிழ் சினிமாவில் ஓடின படமெல்லாம் மிஸ்கின் மிரட்டி ஓடினதா என்ன? நான் நிர்வாணமாக ஆடுவேன், எல்லாரும் போய் இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லி ஓட வச்சார். அப்போ ஏன் இப்படி ஒரு கேவலமான பேச்சு அப்படிங்கிறது புரியல. எல்லாத்தையும் தாண்டி அந்த மேடையில் ஒரு பெண் தொகுப்பாளினி இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்குங்க. அவங்க வந்து எஸ்எஸ் மியூசிக்கில் காம்பேர் பண்ணுறாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஆமாம்,
அவங்க பேசுகிறதெல்லாம் அவ்வளவு அழகாக, அவ்வளவு லாவகமாக அந்த கேள்விகளை சொல்கிறது ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இன்றைக்கி இருக்குது. ஸோ அப்படி ஒரு நாகரிகமான ஒரு பெண்மணியை மேடையில் வச்சுக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர், அவங்க ஒரு பெண் பத்திரிகையாளருங்கிறதையும் பார்க்காம அவ்வளவு அநாகரிகமாக அந்த மேடையில் நடந்துக்கிறது. அவங்க அந்த பக்கம் திரும்பி நின்று சிரிச்சுட்டு இருக்காங்க அவர் சொல்லும்போது. அப்போ எதுக்கு இது? அப்போ ஒரு பெண் மேடையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் அப்படி பேசுகிறீங்கன்னா இவங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது?
ஆக்சுவலி வடிவேல் லிஸ்ட்டில் தான் சார் வைக்கணும். ஏன்னா ஆரம்பிக்கும் போது அறிவார்ந்த கதையோடு ஆரம்பிக்கிறாரு, முடிக்கும் போது ஃபினிஷிங் சரியில்லைப்பாங்கிற மாதிரி மிஸ்கின் பேசக்கூடிய பேச்சுக்கள் சர்ச்சையாக மாதிரி இருக்குது சார்.
ஆமாம், <laughs>
அதை பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.